புதுச்சேரியில் நள்ளிரவில் ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறு காரணமாக தமிழக வாலிபர் குத்தி கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ஓஎம்ஜி ரெஸ்டோ பாரில் தமிழகத்தை சார்ந்த கல்லூரி மற்றும் பட்டதாரி வாலிபர்கள் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு நடனம் ஆடிக்கொண்டிருந்த பெண் ஒருவரை வாலிபர்கள் இடித்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்ட அங்கிருந்த பவுன்சர்கள் அந்த வாலிபர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் வாலிபர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பார் ஊழியர் ஒருவர் ரெஸ்டோ பார் சமையல் அறையிலிருந்து எடுத்து வந்த கத்தியை கொண்டு மேலூரை சேர்ந்த கல்லூரி மாணவர் ஷாஜன் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த பட்டதாரி மாணவர் மோஷிக் சண்முகப்பிரியனை குத்தியுள்ளார். இதில் அதிக ரத்தம் வெளியேறியதில் சண்முகப்பிரியன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் ஷாஜன் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பவம் நடந்த இடத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் பெரியகடை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஷாஜனின் பிறந்தநாளை கொண்டாட வந்தபோது இந்த கொலை நடந்துள்ளதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் கைவரிசை காட்டிய திருடனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கார் மற்றும் பைக்கை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் அன்னை இந்திரா நகரை சார்ந்த தர்மராஜ், வயது நாற்பத்தி எட்டு என்பவர் தனது வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த கார் காணாமல் போனதாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். Inspector Arumugam, sub inspector Muruganandam தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து திருட்டு சம்பவம் நடந்த பகுதிகளில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் புதுச்சேரி நோனாங்குப்பம் ஆற்றங்கரை வீதியை சார்ந்த வாழுமுனி என்கின்ற ஜெயக்குமார், வயது இருபத்தி ஆறு என்பவர் காரை திருடி சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து காட்டுமன்னார் கோவில் அருகே பதுங்கியிருந்த அவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரியாங்குப்பம் கார் ஷோரூமில் இருந்த ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் ரொக்கத்தை திருடிக் கொண்டு அங்கிருந்த கார்களை சேதப்படுத்தியதும் தவளக்குப்பம் இளவரச நகரில் பைக் திருடியதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவரிடமிருந்து கார் மற்றும் பைக்கை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். ஜெயக்குமார் மீது புதுச்சேரி மற்றும் தமிழக போலீஸ் நிலையத்தில் வாகன திருட்டு, வீடு புகுந்து திருடுதல், கால்நடைகள் திருட்டு உள்ளிட்ட எட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது.
ஏனாமில் ஏடிஎம் இயந்திரத்தில் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் திருடி நாடகமாடிய பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்கள் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஏடிஎம் மையத்தில் கடந்த மாதம் ஏழாம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது. அதில் தீ விபத்திற்கு பத்து நாட்களுக்கு முன்பு அந்த ஏடிஎம் இயந்திரத்தில் நிரப்பப்பட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் இயந்திரம் பழுதானதால் அப்படியே இருந்து எரிந்துவிட்டதாக பணம் நிரப்பும் நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஏனாம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தீ விபத்திற்கு பிறகு பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்களான வெங்கடேஷ், அனில்பாபு ஆகியோர் ஆடம்பர செலவு செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் பிடித்த போலீசார் விசாரணை நடத்திய போது ஏடிஎம் மையத்தில் ஏற்பட்டது தீ விபத்து அல்ல, திட்டமிட்டு நடந்த சதி என்பதும், ஏடிஎம் எந்திரம் பழுதடைந்து இருந்தபோது அவர்கள் இருவரும் இணைந்து அதிலிருந்த ரூபாய் பன்னிரண்டு லட்சத்தை திருடியதும் தெரிய வந்தது. திருட்டை மறைக்க ஏடிஎம் மையத்திற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததும், விபத்து நடந்த ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஒரு மாதத்திற்கு பிறகு தங்களை யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைத்து திருடிய பணத்தில் கார், தங்கச் செயின் உள்ளிட்டவைகளை வாங்கி ஆடம்பர செலவு செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் திருடிய பணத்தில் வாங்கிய காரை பறிமுதல் செய்தனர். பின் இருவரையும் சிறையில் அடைத்தனர். தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதாவை விமர்சித்த திருமாவளவனின் பேச்சிற்கு puducherry அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தமிழக மக்களின் இதய தெய்வங்களான புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மாவை விமர்சனம் செய்ய திருமாவளவனுக்கு தகுதியில்லை என்றும் அவரின் பேச்சுக்கு puducherry அதிமுக சார்பில் கண்டனம் தெரிவித்தார். புதுச்சேரியில் இன்று அதிகாலை ரெஸ்டோ பாரில் தமிழக வாலிபர் பார் ஊழியர்களால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு காவல்துறை பொறுப்பேற்று தலை குனிய வேண்டும் என்றும், சட்டத்திற்கு விரோதமாக ரெஸ்டோ பார்களை செயல்படவிட்ட பெரிய கடை காவல் நிலைய போலீசாரை கூண்டோடு இடமாற்றம் செய்ய டிஜிபி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்கள் சர்வதேச போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறியுள்ளது என்றும், இதன் மீது கலால்துறை மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். ரெஸ்டோ பார்கள் நடவடிக்கைகள் குறித்து அதிமுக தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் கலால்துறை மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கழக பொதுச் செயலாளரின் அனுமதியை பெற்று puducherry அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் ஆன்லைன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்த இரண்டு பேர் ரூபாய் மூன்று புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் ஏமாந்தனர்.
மண்ணாடிப்பட்டு நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைனில் ட்ரேடிங் செய்தால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இது தொடர்பான வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்றிலும் அவர் இணைத்தார். வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ளவர்கள் தங்களுக்கு அதிக அளவில் லாபம் பணம் வருவதாக பதிவிட்டுள்ளனர். இதை நம்பி மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் ட்ரேடிங்கில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் முதலீடு செய்துள்ளார். அதற்கான லாப பணத்தை எடுக்க முயன்ற போது பணத்தை எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதேபோல முத்தியால்பேட்டையை சார்ந்த நபர் போலி ஆன்லைன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்து ஒரு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம், திருபுவனையை சார்ந்தவர் அறுபத்து ஒன்பதாயிரம் என மொத்தமாக மூன்று பேர் மோசடி கும்பலிடம் நான்கு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இந்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி திரளானோர் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து முன்னிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியிலிருந்து புஷ்பராஜ் தலைமையில் திரளானோர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணையும் விழா குமரன் நகர் ஏர்போர்ட் சாலையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் புஷ்பராஜ் தலைமையில் கட்சியில் கட்சியில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் என்ஆர் காங்கிரஸ் துண்டு அணிவித்து வரவேற்றனர். தொடர்ந்து புஷ்பராஜ் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோருக்கு பொன்னாடை போற்றி பூங்குத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து பேசும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமியை மீண்டும் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். அதற்கு லாஸ்பேட்டை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். விழாவில் லாஸ்பேட்டை தொகுதியை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமை மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் துவக்கி வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புரட்சி தலைவி அம்மா பேரவை மாநில செயலாளர் ஆர் கே ராஜா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மக்களுக்காக சிறப்பு மருத்துவமாக இரத்த பரிசோதனை செய்யப்பட்டு பிபி, சுகர் உள்ளிட்டவை மக்களுக்கு இலவசமாக சரிபார்க்கப்பட்டது. மேலும் கண் பார்வை பரிசோதிக்கப்பட்டு முதியவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடியை மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் அவர்கள் வழங்கினார்.
இதில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் ஏழுமலை, குமார், சரவணன், ரவி, சேகர், ரகு, கேசவன், சுரேஷ், முருகன், ஜெயக்குமார், பால்கார் குமார், வெங்கடேஷ், அரவிந்தன், ரூபன், சக்திவேல், தக்ஷாமூர்த்தி மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களை கஸ்தூரி கிளினிக் லேப் நிறுவனர் கமலி, நந்தினி, ஷோபா, கண் மருத்துவர் முகமது முஹசின், பல் மருத்துவர் சுலேகா குமாரி ஆகியோர் பரிசோதனை மேற்கொண்டனர். அகில பாரத இந்து மகா சபாவின் தேசிய துணைத் தலைவரும் தமிழகத்தின் தலைவருமான திரு தா பாலசுப்ரமணி அவர்கள் மற்றும் மாநில ஆலய பாதுகாப்பு மாநில தலைவர் திரு பி செந்தில் அவர்களும் கலந்து கொண்டனர். அகில பாரத இந்து மகாசபா புதுச்சேரி மாநிலத்தின் தலைவர் ஸ்ரீ மணிவண்ணன் இறை அடிகளார் அவர்களுக்கும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ஹெச் பெருமாள், மாநில செயலாளர் வி மோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் வைத்திலிங்கம் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர் இ எழிலன், மாநில துணை செயலாளர் கே நீலகண்டன் இவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கினார். மற்றும் அகில பாரத இந்து மகாசபா உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மூலகுளம் வில்லியனூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள கிவிராஜ் ரெனால்ட் ஷோரூமின் புதிய வகை ரெனால்ட் ட்ரைபர் கார் அறிமுக விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு காரினை அறிமுகம் செய்து வைத்தார். புதுச்சேரி மூலகுளம் வில்லியனூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள கிவிராஜ் ரெனால்ட் ஷோரூமின் புதிய வகை ரெனால்ட் ட்ரைபர் கார் அறிமுக விழா ஷோரூமில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு காரினை அறிமுகம் செய்து வைத்து குத்துவிளக்கேற்றி காரினை பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு கார் சாவிகளை வழங்கி வாழ்த்தினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமிக்கு கிவிராஜ் ரெனால்ட் ஷோரூமின் நிர்வாக இயக்குனர் ஹெத்மல் சிருடியா சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இதில் பொது மேலாளர் சுந்தர் உள்ளிட்ட ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பல்வேறு நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட இந்த புதிய ரக ரெனால்ட் ட்ரைபர் காரின் ஆரம்ப விலை ஆறு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் முதல் துவங்குகிறது என்றும், வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அத்தன்டிக், எவலேஷன், டெக்னோ, எமோஷன் என நான்கு ரகங்களை கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு ரகத்திற்கும் ஏற்ப விலை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய சொகுசு காரை பட்ஜெட்டிற்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதன் இதன் சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார அளவிலான இறகுப்பந்து போட்டி உளவாய்க்கல் கிராமத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் இன்டோர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது.
கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. இறகுப்பந்து போட்டி உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் இன்டோர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதன் தொடக்க விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளின் தலைவர் மனோன்மணி விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் வாழ்த்துரை வழங்கினார். உடற்கல்வி விரிவுரையாளர்கள் முனைவர் பிரகாஷ், முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டி விளையாட்டுக் குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சிகளை உடற்கல்வி ஆசிரியை ஹாலினி தொகுத்து வழங்கினார். நடுவர்களாக ரகுராமன், கிருஷ்ணமூர்த்தி, வேலவன், அருள் பிரசாத், சுந்தரம், கருணை பிரகாசம், மணிபாலன், உடற்கல்வி ஆசிரியைகள் ஸ்ரீஜா, சாந்தி, வினோதினி, மகேஸ்வரி, ரஞ்சிதா, ஷாலினி ஆகியோர் பணியாற்றினார்கள். உடற்கல்வி ஆசிரியர் ரகுராமன் நன்றி உரையாற்றினார். விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் மற்றும் இறகு பந்து விளையாட்டின் பயிற்சியாளர் அரவிந்தன் செய்திருந்தனர். இறகு பந்து போட்டியின் முடிவுகள்: பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தினையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தினையும், ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் பள்ளி மூன்றாவது இடத்தினையும் பெற்றனர். பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவிகள் பிரிவில் முதல் பரிசினை சென்ட் ஜோசப் க்ளூனி பள்ளியும், இரண்டாவது பரிசினை ப்ளூ ஸ்டார் பள்ளியும், மூன்றாவது பரிசினை அக்னி ஆங்கில பள்ளியும் பெற்றனர். பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், கண்ணகி பெண்கள் மேல்நிலை மேல்நிலைப் பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் சுல்தான்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் சுல்தான்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் மூயா முஸ்தாக்கின் தலைமையில் மாவட்ட தலைவர் என் எம் எஸ் சஹாபுதீன் முன்னிலையில் உலமா அணி மாநில துணை செயலாளர் முப்தி முகமது யூசப் மௌலானா சிறப்புரையாற்றினார். இதில் புதுச்சேரி மமக செயற்குழுவின் தீர்மானங்களாக நீண்ட நாட்களாக வக்ஃப் வாரியம் அமைக்காமல் இருப்பதால் உடனடியாக அமைக்க வேண்டும், தமிழகம் போல புதுச்சேரியிலும் இஸ்லாமியராக மதம் மாறியவர்களுக்கு பிசிஎம் சான்றிதழ் வழங்க வேண்டும், மேற்கண்ட இரு கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டி மாபெரும் மக்கள் திரள் மாநாடு வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதியன்று நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் இதில் மமக மாவட்ட செயலர் ராஜ் முகமது, தமுமுக மாவட்ட செயலாளர் குதரதுல்லா, மாவட்ட பொருளாளர் ஷேக் தாவூத், தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது, மாவட்ட துணைத் தலைவர் முகமது முபாரக், தமுமுக துணை செயலாளர்கள் இஸ்மாயில், அஷ்ரப் அலி, சமியுல்லா, மமக துணை செயலாளர்கள் முகமது ஆரிஃப், அல்லா பிச்சை மற்றும் வில்லியனூர் நகர தலைவர் தமிமுல் அன்சாரி, மண்ணாடிப்பட்டு நகர தலைவர் சர்க்கரை முகமது, ஊடக அணி செயலாளர் அப்துல் அஜீஸ் கமால் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற வெள்ளையனே வெளியேறு நினைவு தினம் பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில தலைவர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட திரளான காங்கிரசார் கலந்து கொண்டு பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு புதுச்சேரியை விட்டு வெளியேற கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்தியா சுதந்திரம் பெற்ற காரணமாக அமைந்த போராட்டங்களுக்குள் மிக முக்கியமானது வெள்ளையனே வெளியேறு போராட்டம். இதில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். இதன் நினைவு தினத்தையொட்டி அனுசரிக்கப்படுகிறது. இதனை புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் சேவாதள பிரிவு சார்பில் வெள்ளையனே வெளியேறு இயக்க நினைவு தினம் பேரணிகள் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அன்று வெள்ளையர்களை வெளியேற வேண்டுமென்று காங்கிரஸ் கட்சி போராடியது. இன்று புதுச்சேரியில் மக்கள் நலத்திட்டங்கள் எதையும் நிறைவேற்றாமல் அனைத்து துறைகளிலும் ஊழல் செய்யும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி புதுச்சேரியை விட்டு வெளியேற வேண்டுமென்று கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு பேரணி சென்றனர். மேலும் இப்பேரணியில் காங்கிரஸ் கட்சியின் சேவாதள பிரிவு மாநில தலைவர் வீரபாண்டி, துணைத் தலைவர் பாபு மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர்கள், பட்டறை காங்கிரஸ் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் சேவாதள மாநில பொதுச் செயலாளர் மகேந்திரன், காங்கிரஸ் பி சி சி ராஜ்குமார் மற்றும் சத்தியமூர்த்தி, முருகையன், சரவணன், சுந்தர், இமானுல் அசான் என திரளான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துப்புரவு பணியாளர்களின் பாதுகாப்பு கருதி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் சீருடை உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்கள் சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணி செய்தனர். இதனை முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் பார்வையிட்டு துப்புரவு பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் ஹெச்ஆர் ஸ்கொயர் நிறுவனத்திடம் பேசி சீருடை, கோட், கேப், கிளவுஸ், மாஸ்க் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை அவர்களிடமிருந்து பெற்று பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் துப்புரவு பணியாளர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் அவர்களுக்கு சீருடை உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, ஹெச்ஆர் ஸ்கொயர் பொறுப்பாளர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் மயிலம் கூட்ரோட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பயின்ற மாணவர்களுக்கு இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் விவிலியம் தலைமை தாங்கி வரவேற்புரை மற்றும் பட்டமளிப்பு விழா அறிக்கையினை வாசித்து பட்டமளிப்பு விழாவினை தொடங்கி வைத்தார். பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக வானூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு நூற்று முப்பது மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி பட்டமளிப்பு விழாவில் வாழ்த்துரை வழங்கி தமிழக அரசின் திட்டங்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கல்வி பெற வேண்டும் என்று வாழ்த்தினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் முனைவர் ராவணன் கலந்து கொண்டு எந்த பாடப்பிரிவு எடுத்து பயின்றாலும் அதில் தனி சிறப்பு பெற்று வாழ்க்கையில் சிறந்த இடத்தை அடைய கடின முயற்சி அவசியம் என்று வலியுறுத்தினார். முடிவில் கணிதத்துறை தலைவர் எழிலரசி நன்றி உரையாற்றினார். பட்டமளிப்பு விழாவினை ஆங்கிலத்துறை இணை பேராசிரியர் காந்திமதி, தமிழ் துறை உதவி பேராசிரியர் அகஸ்டின் ஜார்ஜ், செல்லம்மாள் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். பனிரெண்டாவது சப் ஜூனியர் மாநில அளவிலான டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி கிரிக்கெட் விளையாட்டில் புதிய மைல்கல் இந்திய அரசின் விளையாட்டுத் துறையினால் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பந்து கிரிக்கெட் பனிரெண்டாவது சப் ஜூனியர் ஸ்டேட் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சிறுவர் சிறுமியர் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி வரை புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் ஆண்கள் பிரிவில் பதினாறு ஆண் அணிகளும் பெண்கள் பிரிவில் ஆறு அணிகளும் கலந்து கொண்டனர். இதில் தலைமை விருந்தினராக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். மேலும் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், அருணை ஆங்கில பள்ளியின் தாளாளர் சந்தான கிருஷ்ணன், தொழிலதிபர் சக்தி முருகன், ரைஸ் மில் தவளக்குப்பம் நடராஜன், அமைப்பின் தலைவர் bjp அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் சுகுமாரன், bjp அரியாங்குப்பம் மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் M A S lorry service Shanthi Blueman Manikandan, new foreign liquors உரிமையாளர் அரவிந்த்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பனிரெண்டாவது சப் ஜூனியர் மாநில அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு போட்டியின் அமைப்பு குழு பாலச்சந்திரன், மதனகோபால், கவியரசன் ஆகியோர் பங்கேற்றனர். Tennis ball cricket associations of Pondicherry செயலாளர் ரத்னபாண்டியன் அனைவரையும் வரவேற்றார்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலசி நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞான கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புருஷோத்தமன், கழுவாரி சக்திராம், முரளி, ஞான கல்மேடு எலக்ட்ரீஷியன் ரவி, கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள், சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. பிச்சைவரன்பேட் ஸ்ரீ எல்லை புற்று காளியம்மன் ஆலயத்திற்கு அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஐம்பதாயிரம் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லை புற்று காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத சாகை வார்த்தல் உற்சவ நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளரும் சமூக சேவகியுமான முனைவர் மு லாவண்யா கலந்து கொண்டு கூழ் ஊற்றி கும்பம் கொட்டி பக்தர்களுக்கு கூழ் மற்றும் கும்பம் சோறு பரிமாறினார். தொடர்ந்து ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவிலுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நன்கொடை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட லாவண்யாவிற்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, அன்பழகன், குமார் மற்றும் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளான கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். தமிழ் தேசிய பேரியக்க மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விளக்கி தயாரிக்கப்பட்டுள்ள நூலினை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் வெளியிட்டார். தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் இந்தியாவை முழுக்கூட்ட அரசாங்க மாற்ற வேண்டும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கருத்தரங்கு மற்றும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரியக்கத்தின் புதுச்சேரி மாநில செயலாளர் வேல்சாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துணை பொதுச் செயலாளர் அருண் பாரதி முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு கடந்த மாதம் தஞ்சாவூரில் நடைபெற்ற கூட்ட அரசு கோட்பாடு சிறப்பு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அடங்கிய நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பொதுநல அமைப்பை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள ஆனந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி பிள்ளை தோட்டம் ஸ்ரீ ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அம்மனுக்கு கணபதி ஹோமம் நடைபெற்று பொங்கல் வைத்து சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருத்தேர் வீதி உலாவும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி மகாராணி ராஜலட்சுமி உள்ளிட்ட பல்வேறு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. விழாவில் நெல்லித்தோப்பு தொகுதி bjp தலைவர் விஜயராஜ் மற்றும் காமராஜர் நகர் தொகுதி பாஜக தலைவர் கோகுல் ஆகியோர் தலைமையில் பாஜக மாநில பிரசார குழு தலைவர் பி கே சிவா உள்ளிட்ட தினா, தினேஷ், விமல், விக்ரம், வழக்கறிஞர் அம்புஜா, தாமோதரன், ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், கார்த்திக், கோகுல், கலைமணி, முத்தழகன், அசோக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து இளைஞர்கள், பொதுமக்கள் முன்னிலையில் ஆயிரம் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்திலிருந்து நடைபெற்ற பாத யாத்திரையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் சுப்ராய பிள்ளை வீதியில் குடிக்கொண்டுள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் என்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் இருந்து பாத யாத்திரை விழா நடைபெறும். அந்த வகையில் இன்று ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்திலிருந்து விநாயக பெருமான் அலங்காரம் செய்து பக்தர்கள் புடைசூழ பாத யாத்திரை தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பாத யாத்திரையை தொடங்கி வைத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள சின்ன திருக்கைலாய சிவாலயத்தில் ஆடி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் சின்ன கைலாயம் என்ற பெயரிலேயே எழுந்தருளியிருக்கிறது. இங்கு நேற்று முன்தினம் ஆடி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலை முதல் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை கண்ணப்ப நாயனார் நாடகமும் அதனைத் தொடர்ந்து கைலாயநாதர் மகாவேள்வியும் நடைபெற்றது. மக்கள் அனைவரும் தங்கள் திருக்கரங்களால் சின்ன கைலாயருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற பதினாறு விதமான அபிஷேகங்கள் செய்து வழிபட்டனர். சாந்தி மற்றும் சுமதி ஆகியோர் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியை சிறப்பாக செய்தனர். மாலை puducherry சிவஞானியார் அவர்களின் ஏசிடி அம்மையப்பர் கலை படைப்பாளர் குழுவின் சார்பில் அப்துல் ஷெரீப் கண்ணப்ப நாயனார் நாடகத்தை அப்துல் நடத்தினார். மாலை கபிலன் அருணாசலம் அவர்கள் கைலாயநாதர் மகா வேள்வி நடத்தி மக்களுக்கு சிவ உபதேசம் செய்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். இதில் ஊர் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாசல சுவாமி சிவஞானியார் ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டே என்று தேடி தகவல் பெறலாம் என்றும் கூறினார்.